இன்னைக்கு என்ன கண்டென்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் டே. ஏன்னா வந்து இன்னைக்கு சனிக்கிழமை அரசியல்வாதியான TVK Vijay அவர்கள் நாமக்கல்ல ஒரு மீட்டிங்கை நடத்தியிருக்காரு. ஸோ இதுதான் இன்னைக்கு கண்டென்ட். இதுல என்ன சுவாரஸ்யங்கள் அப்படின்றத பார்த்தலாம். வணக்கம், நான் logeswari. சோ இன்னைக்கு டிவிகே தலைவரான விஜய் அவர்கள் வந்து நாமக்கல்ல ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணியிருக்காரு. சரியான கிரௌடு. ஆஹ் முதல்ல நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்படி மக்களை போய் சந்திக்கிறது அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி தலைவரா அவர் செய்யறது அப்படிங்கறதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. சோ அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். அவருக்காக இயற்கையாவே மக்கள் கூட்டம் கூடுதுன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து காசு கொடுத்துதான் கூட்டத்தை கூட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தரப்பும் சொல்லுது. சோ இது பொதுவா எல்லாருமே செய்யக்கூடிய விஷயங்கள் தான். சோ இப்ப நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன இருக்கு இந்த மீட்டிங்ல? ஆனா சில மீட்டிங்லாம் நான் தொடர்ந்து அவரோட வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். சோ இதுல குறிப்பா என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, டைமிங். ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், இதுக்கு முன்னாடி அவரு ஒரு ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு ஆக்டர், அவரு டைமிங்கை கீப் அப் பண்றதே கிடையாது. ஏன்னா இந்த மீட்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாமக்கல்ல சரியா வந்து ரெண்டரை மணிக்கு மேலதான் அவர் பேசவே ஆரம்பிக்கிறாரு. ஆனா இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் டிலே அப்படின்னு சொல்றாங்க. அந்த மீட்டிங்க்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா பல மக்கள் கூட்டம் வந்து அங்க இருக்கு, பல இளைஞர்கள் கூட்டமும் அங்க இருக்கு. வேற எதுவும் நிகழ்ச்சி இருக்கான்னு பார்த்தா கிடையாது. வெறும் விஜய் பாக்குறதுக்கு, விஜய் பேசுறது கேட்கறதுக்காக மட்டும்தான் இவ்வளவு பேர் இங்க வந்திருக்காங்க. பட் ஆனா ஒரு பொறுப்பான தலைவரா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஒரு பேசிக்கான விஷயம், நம்ம ஒரு வேலைக்கு போறோம் இல்ல ஒரு கல்வி கூடங்களுக்கு போறோம் அப்படின்னா நமக்கு சொல்லி கொடுக்குற மொதல் விஷயம் டைமிங்கை கீப் அப் பண்ணணும்னு. கேட்டா அலைக்கடல் என மக்கள் திறந்திருந்தாங்க, அதனால நான் மிதந்து வந்தேன், உருண்டு வந்தேன் அப்படின்னு கதை சொல்லுவாங்க. பட் ஆனா ஒரு தலைவருக்கான பண்பு அப்படிங்கிறது சொன்ன சொல்லுக்கு சரியான நேரத்துக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறது தான். அப்போ உங்களுக்கு இத்தனை நேரம் ஆகும் நாமக்கலுக்கு போறதுக்கு பை ரோடு அப்படின்னு தெரியும் பொழுது, அப்போ அவங்களுடைய டிராவல் பிளானை எப்படியா அவங்க பிளான் பண்ணும். ஸோ கரெக்டா பனையூர்ல இருந்து நாங்க வந்து காலையில தான் கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி அவரு க கிளம்புனது விளம்பரத்தை வந்து போட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில செய்தி சேனல்களுக்கும் அந்த மாதிரியான அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது போல. சோ இப்படிதான் வந்து விஜயோட பயணமானது தொடங்குது. இதுவே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல தவறு. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடியும் திருச்சியா இருக்கட்டும், இல்ல அதுக்கப்புறம் அவர் பேசின ஊர்களையா இருக்கட்டும், நாகையா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு டைமிங்கை கீப் அப் பண்ணாம ஒரு ஒரு விளம்பரத்துக்காக பண்றாரா, இல்ல உண்மையிலேயே அந்த கூட்டத்துல நெரிசல்ல மாட்டிக்கிறாரா, அப்ப அதுக்கேத்த மாதிரி பிளானிங் பண்ண தெரியலன்னா இவங்க கிட்ட எல்லாம் ஆட்சியை கொடுத்தா என்ன லட்சணத்துல பண்ணுவாங்க அப்படின்ற கேள்வி தானே வரும். சரி, இது அந்த பக்கம் வச்சுக்கலாம். இன்னொன்னு என்னன்னா, பதினெட்டு நிமிஷம் ஸ்பீச் வந்து நாமக்கல்ல கொடுத்திருக்காரு. பயங்கரமா உளறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம தொடர்ந்து வந்து நம்ம முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்களை பேப்பரை பார்த்து படிக்கிறாரு, பேப்பரை பார்த்து படிக்கிறாரு அப்படின்னு பொம்மை முதல்வர் அப்படின்னு நிறைய பேர் விமர்சனங்கள் வைக்கிறோம். விஜய்க்கு பேப்பரை பார்த்து கூட சரியா படிக்க தெரியல அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க அவர் எப்ப பேசி முடிக்கிறாருன்னு காத்துட்டு இருந்து கடகடன்னு எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் பேசின ரோலிங் பாயிண்ட் எல்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சுட்டாங்க. தலைவர் ஒரு பக்கம் மே- ஒரு படி மேல போய் எப்படி உளர ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னா, திரும்ப டிவிகே ஆட்சி அமைச்சிருமா அப்படிங்கிற அளவுக்கு கேட்டிருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு ரோலிங் வந்து நீங்களே பாருங்க அந்த காட்சியை.
உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. உங்க நம்ம டிவிகே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சாரி, இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry.
ஏன்னா கடந்த மீட்டிங்ல வந்து ஒரு தொண்டர் ஒருத்தர் வந்து பேசியிருப்பாரு, கண்டிப்பா வந்து டிஎம்கே வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்றது போல டிவிகே வீட்டுக்கு அனுப்பணும், மக்கள் ஆட்சியை இனிமே அகற்றணும் அப்படிங்கிற மாதிரி பேசி ரோலிங்கா இருந்திருக்கும். அது அதை பார்த்து நிறைய பேரு நகைச்சுவையா எடுத்துக்கிட்டாங்க. சரி, ஏதோ தெரியாம உளறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையோ ரேண்டமா எடுத்து இந்த செய்தி சேனல்கள்லாம் பரப்புது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, தலைவரே இந்த லட்சணத்துல உளறிட்டு இருக்காரே, இவர் என்ன மாதிரியான இதுவா எடுத்துக்கிறது? ஒரு பக்கம் மைக் வேலை செய்யலன்னு கதை விடுறாரு, இன்னொரு பக்கம் பார்த்து படிக்கிறதே தப்பு தப்பா படிக்கிறாரு. அவரே பல சாரி கேட்கிறாரு. அந்த பேசின பதினெட்டு நிமிஷத்துல பதினெட்டு நிமிஷத்துக்கே இந்த லட்சணம் அப்படின்னா அஞ்சு வருஷம் ஆட்சி உங்ககிட்ட கொடுத்தா என்ன மாதிரி லட்சணத்துல நீங்க நடத்துவீங்க அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியா இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். தொடர்ந்து ஒரு நேரட்டிவா வந்து விஜய் அவர்கள் செட் பண்றாரு. என்னன்னா டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் இங்க சண்டை அப்படிங்கிற நேரட்டிவை செட் பண்றாரு. இன்னைக்கு அவர் வந்து கொஞ்சம் மேல போய் அதிமுகவை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நீங்க வந்து அம்மாவுடைய லட்சணப்படியா நீங்க நடக்கிறீங்க,
மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த- அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணியை ஒண்ணு அமைச்சுக்கிட்டு,
அதுவும் பொருந்தா கூட்டணியில இருக்கீங்க, பாஜகவை ஒரு நாளும் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம், உங்களை யார் ஏத்துக்க சொன்னா ஏத்துக்காதீங்க, ஆஹ் நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னதோட சேர்த்து பொருந்தா கூட்டணியில தான் இருக்கிறாங்க, இத வந்து புரட்சி தலைவருடைய தொண்டர்கள் வந்து ஒரு காலம் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கடுமையா வந்து அதிமுகவை வந்து இங்க விமர்சனம் பண்ணியிருக்காரு. சோ அதுக்கு அதிமுகவினர் எதிர்வினை ஆற்றுவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். அதோட சேர்த்து திமுக திமுகவை பத்தி பாத்தீங்கன்னா வழக்கம் போல அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்றாரு. குறிப்பா ஐம்பதாவது வாக்குறுதி, அறுபத்தி ஆறு,
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்ல, போக்குவரத்து ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் வாக்குறுதி நம்பர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
அறுபத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதாவது ஓய்வூதிய திட்டம் இருக்கு இல்லையா, இதை பத்தி பேசியிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த கிடங்கு அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரேஜ் வேர் ஹவுஸ் அமைக்கிறதுக்கான வாக்குறுதிகள் இதெல்லாம் நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பாயிண்ட பேசியிருக்காரு. சோ இந்த ஸ்பீச்ல முக்கியமான இன்னொரு விஷயத்த விஜய் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச கூட்டணி அதிமுகவும் பாஜகவும், அதனால அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருக்காங்க டிஎம்கேவும் பாஜகவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசுறாரு.
இந்த திமுக குடும்பம் இந்த பாஜகவோட அண்டர் கிரவுண்ட் டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இருக்காங்கன்றது தயவு செஞ்சு மறந்துடாதீங்க.
அதோட சேர்த்து ஒருபடி மேல போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க திமுகக்கு ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஓட்டெல்லாம் பாஜகக்கு போட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு. சோ இத வந்து என்ன சொல்றாருன்னா, அவங்க உடன்படிக்கையில இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. குறிப்பா நம்ம அவர் பேசின விஷயங்கள்ல என்ன சாராம்சமா எடுத்துக்கணும் அப்படின்னா, அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கறது அவரால சொல்லவே முடியல. ஏன்னா வந்து புதுசா ஏதாச்சும் சொல்லுங்க, புதுசா ஏதாச்சும் சொல்லுங்கன்னு பல பேர் இன்ஃபுளுசர் அப்புறம் வந்து விமர்சகர்கள்லாம் சொல்றீங்க, புதுசா என்னங்க சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட போடுறாரு. நான் என்ன போய் செவ்வாய் கிரகத்துல I T company கட்டுவேன் நான் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு லிஸ்ட் எல்லாம் போடுறாரு.
செவ்வாய் கிரகத்துல I T company கட்டப்படும், காத்துல கல்வீடு கட்டப்படும், அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போடப்படும், வீட்டுக்குள்ளே ஏரோப்ளேன் ஓட்டப்படும்.
அதோட சேர்த்து பொது பிரச்சனைகளா இருக்க விஷயங்களை பேசுறாரு. சோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க, நாமக்கல் சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களே சிலது பேசியிருக்காரு. அதாவது முட்டை உற்பத்தியில வந்து முதலிடம் நாமக்கல், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அஞ்சு கோடி முட்டைகள் உருவாகிறது, இந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அதோட சேர்த்து நாமக்கல்ல தற்போது இருக்கக்கூடிய மெயின் இஷ்யூவான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிட்னி திருட்டு. குறிப்பா திமுகவோட எம்எல்ஏவே டைரக்டா இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு.
திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான ஒரு மருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற கிட்னி திருட்டு, அதுதான் நாடறிஞ்ச விஷயமாச்சே.
இந்த கிட்னி திருட்டை பத்தி நிறைய விஜய் அவர்கள் பேசுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு என்கிட்டயே இருந்துச்சு. ஏன்னா வந்து என்ன மாதிரியான ஹாஸ்பிட்டல் இதுல இன்வால்வ் ஆயிருக்கு, இந்த ஆர்கன் ட்ரேட் இருக்கு இல்லையா, இது வந்து உலக அளவுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சந்தையை உருவாக்கி இருக்கு. இதனால பாதிக்கப்படுற மக்கள், வறுமையில இருக்கக்கூடிய மக்கள் எப்படியா பாதிக்கிறாங்க, அதுல இருந்து மீட்டு எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கா? சோ அந்த எம்எல்ஏ பேரையும் அவர் மென்ஷன் பண்ணல, அந்த ஹாஸ்பிட்டல் பேரையும் அவர் மென்ஷன் பண்ணல, என்ன மாதிரியான ஆர்கன் ட்ரேட் நடக்குதுன்னு மென்ஷன் பண்ணல. ஒரு தெளிவில்லாத ஒரு அரசியல் பேச்சு தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா முன்னாடி நாகையில அவர் பேசின பேச்சை வந்து சில பேர் பாராட்டி பேசியிருந்தாங்க. சோ எப்படியா பார்க்கப்படுது, ஒரு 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 ரிசர்ச் டீம் வச்சு அந்தந்த ஊர்களுக்கு போய் அந்த மக்களோட குறைகளை கேட்டு அதை எடுத்து விஜய் பேசுற மாதிரி நம்ம இதை எடுத்துக்கணுமா, அல்லது வந்து சாட் ஜிபி போன்ற இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜில நியூஸ் பேப்பர்ல வர ஆர்டிக்கலை வச்சு அவர் வந்து கண்டென்ட் எடுத்துட்டு வந்து பேசுறாரு ஸ்கிரிப்டடா அப்படின்னு எடுத்துக்கணுமா? அப்ப ஒரு ஆழமான உள்ளார்ந்த அரசியலை அவர் முன்னிறுத்தல, மத்தவங்களுக்கு கவுண்டர் கொடுக்குறேன் அப்படின்ற கவுண்டர் பாலிடிக்ஸ் எடுக்கிறாரு. அவர் என்ன யூடியூபரா அல்லது வந்து ஏதாவது சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா? தலைவர்ன்ற ஒரு பண்புக்கு வரீங்க, இத்தனை கோடி மக்கள் வந்து நமக்கு வாக்களிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க முன்னெடுத்து கொண்டு போகணும்? அப்ப ஒவ்வொரு மாவட்டத்துக்குமான பிரச்சனைகள் அட்லீஸ்ட் அந்த மக்களை இத்தனை நேரம் காக்க வைக்காம அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யலாம். அல்லது நீங்க பேசுறதுக்கு முன்னாடி நீங்க மட்டும் போய் பேசுறது அப்படிங்கிறது எப்படியா ஒரு அரசியல் கட்டமைப்பை பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் அரசியல் தலைவர்கள் பயணங்கள் நிறைய பேர்து நம்ம பார்த்திருக்கோம், சுற்றுப்பயணங்களும் நம்ம பார்க்கிறோம். இவரோடது சுற்றுப்பயணமா எடுத்தாலும் அந்தந்த ஊர்கள்ல இருக்கக்கூடிய கட்டமைப்பு என்னவா இருக்கு அப்படிங்கிறது இன்னுமே மில்லியன் டாலர் கொஸ்டினா தான் இருக்கு. ஸோ இப்போ விஜயை மட்டும்தான் வச்சு அவர் பிரதானப்படுத்தி இந்த எலெக்ஷன்ல கொண்டு போக போறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. அடுத்ததா அவர் கரூர்ல பேச இருக்காரு, அதுக்கடுத்து என்னென்னலாம் பண்ண போறாரு அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பட் கிரௌடுன்றது நேச்சுரலா விஜய்க்கு வருது, அதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. பட் இது கன்வெர்ட் ஆகுமா கன்வெர்ட் ஆகாதான்றது கூட ரெண்டாவதா வச்சிடலாம். தொடர்ந்து வந்து வெறும் வெறுப்பு அரசியலை மட்டுமே மீண்டும் இன்னொரு தலைவர் வந்து கொடுக்குறாரு, மக்களுக்கான அறிவார்ந்த அரசியல் அவர் கொடுக்கல அப்படிங்கிறது தான் இங்க சிக்கலா இருக்கு. உங்களுக்கு ஏதேனும் கருத்து இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.